இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் புனித அல்போன்சா அவருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். நம்முடைய இந்திய தாய்நாட்டின் முதல் புனிதையாக இருக்கின்றார். கேரளா மண்ணிலே பிறந்து புனிதையாக இருக்கின்றார். அவருடைய வாழ்வை பார்க்கின்ற பொழுது சிறு வயதிலிருந்தே அவர் ஆழமான பக்தியிலே வளர்ந்தார். அவர் பிறந்து மூன்று மாதத்திலே அவருடைய தாயானவர் இறந்து விடுகின்றார். அவருடைய பாட்டியும் அவருடைய தாத்தாவும் வளர்க்கின்றார்கள், பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்க்கின்றார்கள். அதன் பிறகு அவர்களும் இறந்த பிறகு வளர்ப்பு தாய் வளர்க்கின்றார். ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பிறகு இந்த புனித அல்போன்சா அவர்கள் மிகவும் அழகா அழகாக இருப்பதால் அவருக்கு ஒரு மனம் திருமணம் முடிக்க ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அவருக்கு அதிலே விருப்பமில்லை. ஏனென்றால் தன்னை முழுவதும் ஒரு துறவியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆவலோடு இருந்தார். எனவே அந்த திருமணத்திற்கு முன்பு நான் அழகாக இருப்பதால் தான் இப்படி என்று நினைத்து இது நிற்க இதை நிறுத்த வேண்டும் என்றால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய காலை நெருப்பிலே எரித்து கொள்கின்றார். இவ்வாறாக எரித்து கொண்ட பிறகு அந்த திருமணம் தடைபடுகின்றது. அதன் பிறகு துறவரத்திலே அவர் சேர்ந்தார். துறவரத்திலே சேர்ந்து அவர் பல்வேறு பணிகளை ஆற்றினார். ஆசிரியையாக பணியாற்றினார். அதன் பிறகு கோவிலிலே ஆலய பணிகள் வேதியராக பணியாற்றினார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையிலே அவர் தீராத வியாதிகளால் அவர் அலைகழிக்கப்பட்டார். படுக்க படுக்கையானார். அவர் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டார். வாயிலும் காதிலும் இரத்தம் ஒழுக ஆரம்பித்தது. இன்னமும் எவ்வளவோ நோய்கள் தாக்கப்பட்டன. இருந்த பொழுதும் அவர் இறைவன் மீது இருக்கின்ற விசுவாசத்திலே அவர் தளரவில்லை. அவர் ஒவ்வொரு நாளும் அந்த துயர துன்பங்களை எல்லாம் அவர் தாங்கி கொண்டார் கிறிஸ்துவுக்காக. கிறிஸ்துவோடு அவர் ஒப்பிட்டு பார்த்து, உமக்கு இருந்த துன்பத்தை விடவா நான் அதிகமாக துன்பம் அனுபவிக்கின்றேன், ஒன்றுமில்லை இதெல்லாம் என்று வருபவர்களிடம் புன்முறுவலோடு பேசுவார். தன்னுடைய வேதனையிலெல்லாம் வெளிக்காட்டுக் கொள்ள மாட்டார். அவர் தன்னுடைய வாழ்விலே தன் வாழ்நாளிலே அவர் குழந்தை தெரசாமையிடம் ஜெபித்தார். அந்த ஜெபமானது ஒன்பது நாட்கள் நவநாளாக ஜெபித்தார். அப்பொழுது அவருக்கு தேவையான அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ளும் வல்லமையும் சக்தியையும் அவர் நிறைவாக பெற்றார். அவர் ஒரு சில நாட்களிலே அவருக்கு நோய் இல்லை, துன்பம் இல்லை என்றால் அவர் ஆண்டவரை பார்த்து இவ்வாறு கேட்பார், ஏன் ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு துன்பத்தை கொடுக்கல, எனக்கு நோயை கொடுக்கல என்று கேட்பார். அவ்வாறாக நோய் இல்லை என்றாலும் அவர் கேட்பார். அப்போதுதான் உன்னை நான் அதிகமாக நேசிக்க முடியும், உன்னுடைய பாடுகளிலே பங்கெடுக்க முடியும் என்று சொல்லி அவர் அந்த துன்பத்திலே அவர் நிறைவை கண்டார். ஆண்டவர் இயேசுவை கண்டார். நம்முடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்றால் அதற்கும் சற்றும் எதிர் எதிர்ப்பாகத்தான் இருக்கும், எதிர்மறையாகத்தான் இருக்கும். சிறு துன்பம் வந்தாலும் கடவுள் ஏன் என்னை சோதிக்கின்றார், ஏன் என்னை இப்படி செய்கின்றார் என்று நாம் கேட்கின்றோம். ஆனால் புனித அல்போன்சா அவர்கள் ஏன் எனக்கு இன்னைக்கு துன்பம் வரவில்லை, ஏன் எனக்கு நோய் இல்லை என்று அவர் ஆண்டவரிடம் கேட்டு துன்பத்தை ஆண்டவருடைய துன்பத்தோடு பகிர்ந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அல்லது நோய்கள் வந்தாலும் அது ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆண்டவரிடம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் சிறப்பாக நற்கருணை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தீராத வியாதிகளாக இருக்கலாம். நமது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சில சமயங்களில் புற்றுநோய் இருக்கலாம், இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கலாம், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கலாம், அல்லது கால் கை கால்கள் ஊனமாக இருக்கலாம், மூளை சம்பந்தப்பட்ட நோய்களாக இருக்கலாம். எதுவானாலும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியின் போது அந்த நற்கருணை எழுந்தேற்றத்தின் மீது எழுந்தேற்றத்தின் மீது நாம் உருக்கமாக ஜெபிக்கின்ற பொழுது, அல்லது ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நாம் செல்கின்ற பொழுது, நம்முடைய பங்கு ஆலயத்துக்கு செல்லும் பொழுது நற்கருணை ஆண்டவர் முன்பாக முழங்கால் படியிட்டு உருக்கமாக, ஆண்டவரே என்னுடைய நோயை குணமாக்கும், என்னுடைய நோயிலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது, அல்லது பக்தியோடு ஆராதனைகளில் நாம் பங்கெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக நற்கருணை ஆண்டவர் நமக்கும் அந்த நோயிலிருந்து நம்மை குணமாக்குவார். நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களிலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க நமக்கு அவர் அதை தாங்கிக் கொள்ள நமக்கு திடமான தைரியத்தையும் சக்தியும் கொடுப்பார். ஆகவே இந்திய நாட்டின் முதல் புனிதையான புனித அல்போன்சாவிடம் இந்த நாளிலே உருக்கமாக ஜெபிப்போம். அவரிடம் ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பத்திற்காக நாம் ஒப்பு கொடுப்போம். நம் குடும்பத்திலே இன்னும் முதுமையிலே, தனிமையிலே, இன்னுமாக பல்வேறு மனநோயினால், தீராத வியாதியினால் கஷ்டப்படுகின்றவர்களுக்காக இந்த நாளிலே ஜெபிப்போம். புனித அல்போன்சானுடைய பரிந்துரையும் ஜெபமும் அவர்களுக்கு நிறைவாக கிடைக்கப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய அந்த துன்பங்களை எல்லாம் ஆண்டவர் இயேசுவின் துன்பங்களோடு ஒப்பு கொடுத்து எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தையும் இன்னும் நிறைவான ஒரு சுகத்தையும் அவர்கள் பெற இன்றைய நாளிலே சிறப்பாக மன்றாடுவோம். ஆமேன்.